வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்ன கௌதம் இப்படி அவசரப்பட்டீங்களே, உங்களோட அவசரத்தனமோ முட்டாள்தனமோ ஒருத்தர் உங்களோட எதிரிக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான உங்களோட பலவீனமா அங்க அமைஞ்சிருச்சு. அப்படி நம்ம கௌதம் என்ன பண்ணாரு ஏது பண்ணாரு, அவரோட அடுத்த ஆட்டம் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் பண்ண ஒரே ஒரு தப்பு என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல அவங்க சண்டை போட்டு அந்த சமயத்துல அவரோட மூளை மங்கிருச்சு. ஒரு பக்கம் எதை பத்தி சிந்திக்க முடியல. சரி ஓகே, எங்க உங்க டெண்டரை கொடுப்பாங்களோ டெண்டரை கொடுக்க மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயமும் பதட்டம் ஒரு பக்கம் நெஞ்சுக்குள்ள பக்கு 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 பக்குன்னு இருக்க ஒரு பக்கம், ஐயோ டெண்டர் நம்ம கையை விட்டு போயிருப்பதோ நம்மளை பத்தி இப்படி அவதூறா பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனதெல்லாம் நொந்து போயிட்டு நிக்கிறாரு. உடனே வாங்க கௌதம், உங்களை மாதிரி நல்லவர் கண்டிப்பா அங்க இருக்கணும், நீங்க சைனா போடுங்க, அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவர் ரெண்டு பேரும் நின்னு வேணாம் வேணாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷனா போடுறாங்க. நீ என்ன வேணா ஆக்ஷனா போட்டுக்க, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கொடுக்குறாங்க. நம்ம கௌதம் அந்த சமயத்துல எதை பத்தி யோசிக்காம அவங்கள பார்த்துனே சைன் போடுறதுக்கு அப்படியே கிட்ட வந்து கிருன்னு ஒரு கிறுக்கு கிறுக்க வராரு. உடனே பாக்கணுமே நம்ம இலக்கியா கையை தட்டி விட்டுறாங்க. என்ன இலக்கியா உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு என்னமோ இதெல்லாம் ஒரு சதி வேலை மாதிரி ஃபீல் ஆகுது கௌதம். எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் தீர விசாரிக்கணும், கண்டிப்பா எப்படி இருந்தாலும் அதை புதுசா ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் இதுல எந்த ஒரு விஷயமும் இல்லை, இப்ப நம்ம சைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 100% கிளாரிபிகேஷன் வந்த பின்னாடி தான் சைன் பண்ணோம். இந்த 2000 கோடிக்கு ஆசைப்பட்டு இருக்கிற 2000 கோடியை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொல்றாங்க. நீ சொல்றதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு, என்னவா எங்களை பார்த்தா என்ன போலி ஆளுங்க மாதிரி தெரியுதா, அப்படியே சும்மா டெண்டரை யாரு நினைச்சாலும் தூக்கி கொடுத்துருப்பீங்கன்னு நினைச்சீங்களா, ஏதோ நீங்க நல்லவங்களா இருக்கிறீங்கன்னு பார்த்து கொடுத்தா சொன்ன மாதிரிதான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்கன்னு சொல்லிட்டு நல்லா காட்டிறீங்களே, அவங்க என்ன காட்டியும் கிளிப்புள்ளிக்கு பாடம் படிச்ச மாதிரி எங்களை படிச்சாங்க, ஆனா நான் தான் தேவையில்லாம உங்களுக்கு டெண்டரை கொடுத்தா எங்க மேலேயே சந்தேகப்பட்டு படிச்சு பாருன்னு சொல்லிருக்க நீ, ஓஹோ அந்த அளவுக்கு ஆளாயிட்டு இருக்கிறீங்க. இதுக்குதான் சொல்றது தகுதி தகாதாரம் பார்த்து எல்லாருக்கும் எடை போடணும் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவன் பேச்சே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் படிக்க ஆரம்பிச்சதும் அதில் பார்த்தா சொத்து மொத்தம் நம்ம கார்த்தி பேருக்கு மாறப்போகுது, இந்த சொத்துக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இதுக்கு மேல அந்த சொத்தை மொத்தம் ஆள போறது கார்த்தி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அழகா கொட்டை எழுத்துல போட்டிருக்கு. அடடடடடடடா, என்னடா நடக்குதுங்க, என்னடா நடக்குது, பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா அடிச்சு தூள் கிளப்பிட்டு போறது நம்ம கௌதம். ஆனா இங்க நடக்கிறது எல்லாமே கௌதமுக்கு எதிரால இருக்கு. கௌதமே இப்ப என்னதான் பண்ண போறீங்க, உங்களோட நிலைமையா பார்த்தா எனக்கே ஒரு பக்கம் பரிதாப நிலைமையா இருக்கே, இப்படியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரும் 1 by 1 1 by 1 சொல்லிட்டு யாரு கண்டா உடனே சப்புன்னு ஒரு அடியா உக்காந்துக்கன்னு கூட உடனே சார் என்ன மன்னிச்சிருங்க, இது கவர்மெண்ட் டெண்டர் தான், ஆனா இருந்தாலும் இந்த டெண்டர்ல ஆல்ரெடி வந்து எங்ககிட்ட பேசி எனக்கு 30 லட்சம் ரொக்கா பணமா 30 லட்சம் என் கையில கொடுத்துட்டாங்க, நான் என்னத்த பண்ணுன்னு சொல்லுங்க, கை காலு காலு எல்லாமே தரையிலே நிக்கலையே, பறக்குது ஆகாயத்துல. அப்படியே அந்த காசுக்காக நான் என்ன பண்ணணும், நேர்மையா உழைக்கணும்ல, உழைக்காம அந்த காசை எப்படி அவங்களுக்கு உபயோகமா நான் உழைச்சு காட்டணுமோ அந்த விதத்துல என் வேலையை நான் காட்டினேன், அவ்வளவுதான். டேய் மாட்டி விட்டல காசை குடுறா அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் இங்க எங்க அக்கௌண்ட்டுக்கு ஒரு டைம் காசு வந்துருச்சுன்னா திரும்ப பெறப்படாது, நீங்க மாட்டிக்கிறது உங்களோட மிஸ்டேக். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், மாட்டிக்கினா ஒருத்தர் அப்படி மாட்டினாலும் காசு எங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டு நல்லா பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டினீங்க. இப்ப வந்து காசை கொடுக்கறதுக்கு கசக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பாக்கணும், நான் ஜெயிலுக்கு போவேன் கோர்ட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ ஜெயிலுக்கானா போ கோர்ட்டுக்கானா போ, எங்க போனாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவோம். லஞ்சம் வாங்க ஏமு தப்புன்னா ஏன்னா தூண்டி லஞ்சத்தை கொடுத்தது உன் தப்பு. எல்லா எவிடன்ஸும் சிசிடிவி கேமரால இருக்கு, அழகா எடுத்துன்னு போயிட்டு நானும் போலீஸ் ஸ்டேஷன் கொடுப்பேன். உனக்கும் அது தண்டனை தான், எனக்கும் அதே தண்டனை தான். ஆனா எனக்கு பிரச்சனை இல்லை, எப்படியோ ஒண்ணு நான் வெளியே வந்துருவேன். ஆனா நீங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு ஆல்ரெடி உங்க ஹஸ்பண்ட் வேற கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்க வேலை செஞ்சுட்டு ஜெயில கம்பி என்ன இருக்காரு, அவரு கூட சேர்ந்து நீங்க என்னன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்களா? அப்படி ஒரு ஆசை இருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க. கண்டிப்பா அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஆசையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இதுக்கு மேலே அந்த மாதிரி ஆசை வந்துச்சுன்னா அந்த ஆசையை அடியோட ஒரு பக்கம் புதைச்சிருங்க. சரி, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், நம்மளோட அடுத்த எல்லா ஆக்ஷனும் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு விஷயமா யோசிக்க ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்து போச்சு, ஐயோ அப்படி நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு உக்காந்து ஓன்னு ஒப்பரி வைக்கிறதுனால ஒன்றும் நடக்க போறதில்ல. நம்மளோட அடுத்த மூவை நாம தான் ஒரு பக்கம் எடுத்து வச்சு டக்கு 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 டக்குன்னு ஸ்பீடா இருக்கணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஆக்டிவா இருந்தா எல்லாமே நமக்கு சாத்தியம் தாங்க. அதனால பிரச்சனையே இல்லை, எல்லாமே நம்ம கையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட நம்ம களத்துல இறங்கலாம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம நிஷா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ராஜேஸ்வரி இருந்துன்னு வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பைரவி வந்த உடனே செம்ம டென்ஷன் ஆடுறாங்க. என்னடா கௌதமே என்ன பண்ணிட்டு இருக்க, டெண்டர்ல வந்து இந்த மாதிரி பேரம் பேசிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களோட சதி வேலைன்னு எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு. இதுக்கு மேல உங்களோட ஆட்டங்கள்லாம் எந்த ஒரு இதுவும் பலிக்காது. இதுக்கு மேல தேவையில்லாத எங்கிட்ட பிரச்சனை வச்சுங்க செஞ்சு விட்டு போயிருவேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டலா ஒரு பக்கம் மிரட்டி விட்டு போயிட்டாங்க. இப்ப என்ன பண்ண போறாங்க, எது பண்ண போறாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.
இருக்கு.
<laughs>